மண் வளத்தை காக்கக்கூடிய பனைமரம். இந்த பனைமரம் இருக்கிற இடத்துல கீழே அவ்வளோ தண்ணியும் சேமித்து வச்சுருக்கோம். இந்த பனைமரம் மட்டும் இங்கே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பாருங்க, கரும்பு இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது, எலுமிச்சம்பழம் தோப்பு இருக்குது. அங்கே தூரத்தில் பாருங்க வாழை மர தோப்பு இருக்குது. இங்கே பாருங்க வாழை மர தோப்பு, கரும்பு தோட்டம். இப்போ நான் இருக்கிறது வந்து சிங்கிள் ரோடு. பாருங்க எவ்வளோ அழகாக வளைஞ்சு கிளைஞ்சி போகுது பாருங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற ரோட்டை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த ரோட்டை அழித்து அகலப்படுத்தி இருக்கிற நிலத்தெல்லாம் அழிச்சிட்றோம். மழைன்னு ஒன்று வர சொல்ல ஒரு எல்லாருமே மரத்துக்கீழே தான் போய் நிற்கிறோம். மழைன்னு நனையாமல் இருக்கிறதுக்கு மரத்துக்கீழே தான் போய் நிற்கிறோம். வெயில் அடித்தாலும் நிழலுக்கு மரத்துக்கீழே தான் போய் நிற்கிறோம். இப்போ சென்னையில் மரங்கள் எதுவும் இல்லை. மழை பெய்ய சொல்ல எல்லாரும் எங்கே போய் நிற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. எல்லாம் பாலத்துக்கு கீழே தான் போய் நிற்கிறாங்க. அப்போ இயற்கையோட மகத்துவம் என்னன்னு அப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இயற் சுத்தமான காற்றுக்கும் மரம்தான், மழைக்கும் மரம்தான், நிழலுக்கும் மரம்தான், எல்லாத்துக்கும் மரங்கள், செடிகள், இயற்கை தான். இப்போ நீங்கள் ஹைவேவில் போகிறீங்களே, இப்போ ஹைவே ரோடு போட்டாங்க, பக்கத்தில் எந்த மரமுமே நடவே இல்லை. அப்படியே ரொம்ப பொட்டல் காடு மாதிரி, பாலைவனம் மாதிரி பா இருக்குது பைபாஸ். நீங்கள் பாருங்கள், நான் இந்த வீடியோ கடைசியில் அந்த பைபாஸ் எப்படி இருக்குது, அந்த பைபாஸ் பக்கத்தில் எதனா மரம் இருக்கா. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை பாருங்கள், இந்த ரோடை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூரியன் உதிக்கிற இடமும் காலையில் அழகாக இந்த ஒத்தடி பாதை மாதிரி போக்குவரத்து இருக்கலாம். இப்போ ஹைவேவில் நிறையா பக்கத்தில் நீங்கள் மரம் இருக்காது, ஆனால் நிலங்களை பார்க்கலாம். நிறைய நிலம் இருக்கும், உங்களுக்கு அது கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். மரங்கள் இருக்கணும், ஹைவேக்கு பக்கத்தில் மரங்கள் இருக்கணும். மரங்கள் எதுவும் நடலை. இப்போ உங்கள் வீட்டை சுற்றி நிறையா மரம் இருந்தாலும் அதை வெட்டிடுறீங்க, இலை கொட்டுது, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம ஒரு மழை பெய்ய சொல்ல எங்கே போய் நிற்போம்? நிழலில் போய் தான் நிற்போம். வெயில் அடிக்க சொல்ல நிழலில் மரத்துக்கீழே தான் போய் நிற்போம். இயற்கையை காப்போம், மண் வளத்தை பெருக்குவோம். நன்றி, வணக்கம். வீடியோவில் சொன்ன மாதிரி பாருங்கள், ஹைவேவில் போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த ஹைவே, சிமெண்ட் ரோடு. இந்த ஹைவே வந்து பாண்டிச்சேரி டு நாகப்பட்டினம் வரைக்கும் போட்டிருக்கிற ஹைவே பாருங்களேன். சிமெண்ட் ரோடு ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு தான். ஒரு இருபது வருஷத்துக்கு இதை வந்து எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தார் ரோடாக இருந்தால் இப்போ நம்ம அடிக்கடி ரோடு போட வேண்டிய வேலை வரும். ஆனால் இதில் வந்து ரோடு போட தேவையில்லை. ஆனால் இதுலேயே நிறைய பேட்ச் இருக்குது. இந்த சிமெண்ட் ரோட்லேயே நிறைய பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதை பாருங்க, ரை லெஃப்ட் சைடில் சிமெண்ட் ரோடு, ரைட் சைடில் அந்த பேட்ச் ஒர்க்குக்காக தார் ரோடு போட்டிருக்காங்க. நிறைய பேட்ச் ஒர்க் இருக்குது. இந்த ஹைவேவில் வந்து நிறைய ஜோல்டிங் இருக்குது. நீங்கள் பாருங்கள், நான் வந்து இந்த ஒத்தடி பாதை காட்டிட்டும் இந்த பைபாஸ் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பைபாஸ் தான் இது. அந்த ரோட்டில் போடலை, இது வேறு ஒரு ரோட்டில் போட்டிருக்காங்க. இப்போ இதில் எவ்வளோ நிலத்தை அழிச்சிருப்பாங்கன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ அற்புதமான இதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு இயற்கை தான் பெஸ்ட்டு. இப்போ நிறைய பேர் சென்னையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க, சம்மர் டைமில் அவங்க சொந்த ஊருக்கு போயிருங்க, அதாவது கிராமத்துக்கு போயிருங்க இல்லையா? ஏற்காடு, கொடைக்கானல், ஊட்டி, வால்பாறை இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கும் இல்லை இயற்கையை ரசிக்கிறதுக்கும் கிளம்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹைவே ரோடுன்னு பாருங்கள். ரொம்ப பெருசு. இது ஒரு இருபது வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்ல, மாட்டினும் போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒன்று இந்த ஹைவே எவ்வளோ ஒரு மைனஸ் இருக்குது. தார் ரோடுக்கும் நம்ம டயர் நம்ம வண்டி டயருக்கும் நிறைய கிரிப்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த சிமெண்ட் ரோடுன்றதுனால கிரிப்னஸ் கிடைக்க மாட்டுது, ரொம்ப கிரிப்பு கிடைக்க மாட்டுது. பிரேக் அடித்தா இழுத்துட்டு போயிடுது. டயருக்கும் அந்த சிமெண்ட் ரோட்டுக்கும் உண்டான இது இல்லை, ரொம்ப அழுத்திக்கிட்டு போகுது வண்டி. பாருங்களேன், இது ஒரு டோல்கேட் வருது. ரொம்ப பெரிய டோல்கேட்டுங்க இது. விக்கிரவாண்டியை விட ரொம்ப பெருசு. பாருங்க, இந்த அகலம், அந்த பார்க்கிங் பண்ணுற அகலம் ரோடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு பக் ஒரு சைடுக்கு எட்டு எட்டு வண்டி கிராஸ் ஆகிற மாதிரி ஒரு பக்கத்துக்கு. ரொம்ப பெரிய டோல்கேட்டு. விக்கிரவாண்டியை விட பெருசுங்க இது. எதனால் பெருசுன்றனா அகலம். நிறைய வண்டி போகலைனாலும் இடம் நல்லா பெருசாக அகலமாக வச்சுருக்காங்க. பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த சைடில் லாரிலாம் பார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப பெருசு. நம்ம விக்கிரவாண்டியில் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப பெருசு. பாருங்க எவ்வளோ அகலம் பாருங்களேன். இப்போ இந்த ஹைவே போட்டு நம்ம வந்து ஒரு ட்ராவல் காரில் போக சொல்ல இப்போ வந்து இயற்கையை நம்ம அழிச்சதுக்கான அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அப்போது தும்பி அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும். அந்த தும்பி இப்போ பார்ப்பீங்களா என்னன்னு தெரியல, தும்பி கிடையாது. அதே மாதிரி வந்து பட்டாம்பூச்சி நிறையா இல்லவே இல்லை. இப்போ ஹைவேவில் வந்து பட்டாம்பூச்சிலாம் கிராஸ் ஆகுது. கார்லேயோ பஸ்லேயோ லாரிலேயோ ஏன் டூ வீலர்லேயோ கூட அடிபடுது, அடிபட்டு இறந்து போயிடுது. தும்பி இருக்கிறது இல்லை. இப்போ மழை பெஞ்சா நத்தை வரும், அட்டை வரும், மரவட்டை வரும். இப்போலாம் அதிகமாக அது இல்லவே இல்லை. நிறைய குருவிலாம் வந்து அல அலையாக அல அலையாக கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு அல அலையாக போகும். இப்போ அந்த இதுவும் கிடையாது. உலகம் டெக்னாலஜி வளர்ந்தாலும் வளர்ந்துச்சு, ரொம்ப இயற்கை ரொம்ப அழிஞ்சு போச்சு. கல்குருவின்னு ஒன்று இருக்கும். அந்த கல்குருவிலாம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. கல்குருவி காணவே காணாம். மைனாலாம் இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. மரங்கொத்தி பறவை இல்லவே இல்லை. காக்காலாம் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது.
இயற்கை நம்ம எந்த அளவுக்கு அழியுதுன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உலகம் அழிய போகுதுன்னா ஃபஸ்ட்டு பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பறவை இல்லவே இல்லை. ஊசி தும்பி அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஊசி தும்பியே காணவே காணாம் நிறையா. அப்புறம் வந்து நிறையா பறவைகள் வந்து இப்போ இல்லவே இல்லை. மரங்கள் ரொம்ப அழிஞ்சிடுச்சு. வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்க, அட்லீஸ்ட் ஒரு மரமாவது வளருங்க. நாளைக்கு அது ஒரு காற்று அடிக்க சொல்லி ஒரு நிழலில் போய் நம்ம உட்காரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறைய பேர் வந்து பாருங்களேன், இந்த வானம் எவ்வளோ அழகாக இருக்குது, இயற்கையை ரசிக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு தேவை ஆக்சிஜன். ஆக்சிஜன் வந்து இப்போ டெல்லியில் வந்து காற்றே இல்லை. அதை வந்து நம்ம கா தண்ணி பாட்டில் தான் வித் தண்ணியை தான் விற்றோம் பாட்டிலில் போட்டு. இப்போ காற்றை போட்டு டெல்லியில் விற்றாங்க, காற்றை போட்டு டெல்லியில் விற்றாங்க. இப்போ வந்து நம்ம ஆக்சிஜனும் மரத்தை ஃபுல்லாக வெட்டிடுறோம், இயற்கையை சுத்தமாக அழிச்சிட்டு வரோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.